தற்போதைய அண்மைச் செய்தி. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் Telangana முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதாவுக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி மதுபான கொள்கை ஊழல் தொடர்பாக Telangana முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் kavitha கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் Telangana முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதாவுக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், கவிதாவிற்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? இந்த வழக்கின் முழு விவரங்கள் என்ன? விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். அதாவது அந்த டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்குல Telangana முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகரனுடைய மகளும் பாரத் ராஷ்டிர சமிதி தலைவருமான கல்வகுண்ட்லா kavitha மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் தான் kavitha தொடர்புடைய நிறுவனங்கள் மூலம் சுமார் நூறு கோடி ரூபாய் சட்டவிரோதமாக அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் மணிஷ் சிசோடியா மற்றும் ஆம் ஆத்மி கட்சிக்கு பணப்பரிவர்த்தனை நடைபெற்றதாகத்தான் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கின்றது. kavitha தொடர்புடைய மதுபான ஆலைகள் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் பினாமி மூலம் kavitha சட்டவிரோத பணவர்த்தனையில் ஈடுபட்டதாகவும் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையானது கூறியிருக்கின்றது. இதனை அடுத்தான் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஹைதராபாத் இல்லத்தில் கவிதாவிடம் சிபிஐ வந்து ஏழு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தியது. அதனைத் தொடர்ந்து டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு விவகாரம் தொடர்பான விசாரணைக்காக அவர் கவிதாவுக்கு வந்து அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது விசாரணைக்கு ஆஜராகுமாறு. இதனைத் தொடர்ந்துதான் kavitha முதற்கட்ட விசாரணைக்காக மார்ச் பதினாறாம் தேதி, அதாவது கடந்த ஆண்டு மார்ச் மாதம் டெல்லியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜரானார். அதனைத் தொடர்ந்து மார்ச் பதினாறாம் தேதியும் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. இதற்கிடையில் தான் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டதை எதிர்த்து kavitha உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். உச்சநீதிமன்றத்தில் வழக்கில் நிலுவையில் இருந்ததை காரணம் காட்டித்தான் கடந்த ஆண்டு kavitha அமலாக்கத்துறையில் விசாரணைக்கு அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்தார். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் கடந்த மாதம் அமலாக்கத்துறை கவிதாவை கைது செய்தது. அதன் பிறகு அமலாக்க அமலாக்கத்துறை கைது செய்ததை தொடர்ந்து அவர் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் இந்த விவகாரத்தில் ஜாமீன் கோரி அவர் சார்பில் kavitha சார்பில் டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவுக்கு ஏற்கனவே அமலாக்கத்துறை கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. தொடர்ந்து இந்த விவகாரத்தில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் எனவே தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜாமீன் அவருக்கு ஜாமீன் வழங்கப்படக்கூடாது என்றும் அமலாக்கத்துறை எதிர்ப்பு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இது போன்ற ஒரு சூழலில் தான் ஏற்கனவே இந்த வழக்கில் ஜாமீன் அவர் கோயில ஜாமீன் மனு மீதான விசாரணை நிறைவடைந்து தீர்ப்பானது கடந்த நான்காம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் அமலா kavitha தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை தற்பொழுது டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கின்றது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல அமலாக்கத்துறை கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்த காரணத்தை அடுத்து தற்பொழுது அவருடைய ஜாமீன் மனுவானது தற்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடக்கூடும் அல்லது உச்சநீதிமன்றத்தை நாடக்கூடும். தற்போது கூடிய சூழ்நிலையில் டெல்லி ரவுஸ் அவென்யூ நீதிமன்றமானது கவிதாவுக்கு ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.